தமிழ் வணக்கம். நம்ம கொண்டக்கடலை பாருங்கள், இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் கொண்டக்கடலை ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கொண்டக்கடலை அவிச்சு இறைய தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். உப்பு போட்டு அவிச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்க பாருங்கள், வெங்காயம் வச்சுருக்கோம், புதினா கொஞ்சோண்டு வச்சுருக்கோம், ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம தாளிப்போமே. இப்போ நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம், கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கோம், மிளகாய் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். கூட என்ன செய்கிறோம்னா இந்த காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கோம். கூட கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். பாருங்கள், நிறையா கடுகு வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இந்த காஞ்ச மிளகாயும் இந்த எண்ணெயில் இதை வறுத்துருவோமே. இந்த கடுகும் இந்த காஞ்ச மிளகாயும் எண்ணெயில் வ வறு வறுக்கணும். கடுகு பொரியணும். எண்ணெய் கொஞ்சமாக போட்டிருக்கோம். நம்ம தேங்காய் இல்லாமல் செய்கிறோம், ஸ்நாக்ஸு செய்கிறோம். நம்ம ஒரு வேளைக்கு இதை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறலாம். இப்போ கூட என்ன செய்கிறோம், முழு உளுந்து இருக்குது பாருங்களேன், முழு உளுந்து இதை இதில் சேர்த்துக்கிட்டோம். முழு உளுந்து இதில் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து இதையும் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிறோம். வெள்ளை உளுந்து முழு உளுந்தும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இதையும் இந்த எண்ணெயில் வறுத்துக்கிறோமே. வறுத்துக்கிட்டோம் பாருங்க. இப்போ இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயமும் இந்த கருவேப்பிலையும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. கூட என்ன செய்கிறோன்னா, இந்த வெங்காயத்து அளவுக்கு தான் உப்பு போடுறோம். இந்த வெங்காயம் தாளிக்கிற அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கோம். நிறைய உப்பு சேர்க்கக்கூடாது, கொண்டக்கடலை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால அதில் நிறைய உப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம், இதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு முக்கால் பதத்துக்கு வந்தால் போதும். அடுத்து கூட என்ன செய்கிறோம், இந்த பற்றியெல்லாம் புதினா இதை இதில் சேர்த்துக்கிறோம். ரொம்ப சேர்க்க வேண்டாம் புதினா, சும்மா வாசனைக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ இதுவும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன செய்கிறோன்னா, இந்த கொண்டக்கடலையை, கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துறோம்.
சேர்த்து ஸ்டவ்வை கொஞ்சம் கூட வச்சுக்கிடுவோமே. இப்போ இதை நல்லா கிளறி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், கருவேப்பிலை எதுக்கு குச்சி குச்சியாக போட்டிருக்கேன்னா, நம்ம வீட்டு கருவேப்பிலை வீட்டு கருவேப்பிலை வாசமாக இருக்கும். அதனால் குச்சியோடு போடுறது தப்பு இல்லை. நம்ம எடுத்து தூக்கி போட்டுருவோம், சாப்பிடும்போது தூக்கி போட்டுருவோம். அதனால் குச்சியோடு போடுறது ஒன்றும் தப்பு இல்லை. புது கருவேப்பிலை, வீட்டு கருவேப்பிலை. இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம காலை மத்தியானமோ பதினோரு மணிக்கோ சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டோம்னா போதும். நைட்டுக்கு கூட இந்த இந்த இதை ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டாவே நைட்டு டிஃபனாகவும் ஆயிரும். கூட ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிறலாம். பாருங்கள், கருப்பு கொண்டக்கடலை ரொம்ப உடம்புக்கு நல்லது. எல்லோரும் செஞ்சுருப்பீங்க. இதெல்லாம் ஒரு ஞாபகம் உங்களுக்கு. எல்லாருக்கும் செய்ய தெரியும், செஞ்சுருப்பீங்க, செஞ்சு கொடுப்பீங்க. இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்கு செஞ்சு காமிக்கிறோம். தேங்காய் இல்லாமல் நம்ம இதை செஞ்சு கொடுக்குறோம்.
தேங்காய் உடைக்கட்டுமா?
இதுக்கு தேங்காய் சேர்க்கணுன்ட்டு இல்லை, தேங்காய் தான் சேர்த்து சாப்பிடணுன்ட்டு இல்லை. அப்படியே தேங்காய் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டால் இந்த கொண்டக்கடலையை இறக்கி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சம் தேங்காய், பச்சை தேங்காய் பூ திருவி போட்டு இது சாப்பிட்டுக்கிறணும். நம்ம அதுக்கு இடையில சும்மா அதை தேங்காய் இதில் தேங்காய் சேர்த்தோம்னா தேங்காய் வெந்துடும், கொலஸ்ட்ரால் ஏற்றி விட்டுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேங்காயை குறைக்கிறதுக்கு எது வழியோ அதை செஞ்சுக்கிறோம். இதே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்தா போதும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்படியெல்லாம் இந்த மெத்தடெலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிறது தான் நல்லது. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது ஒரு ஞாபகம், உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தி விட்றேன். தமிழ் வணக்கம்.